Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் அடுப்பில் சாதத்துக்கு வச்சாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் அந்த மாதிரி இருக்குது. மழை இன்னைக்கு காலையில் வரல. அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். வீட்டில் வந்து இதில் உளுந்து வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இன்னைக்கு உளுந்து மாவு இடிச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் விசில் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இதில் கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. இந்த சைடில் வந்து கொஞ்சம் உளுந்து வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து தோசைக்கு ஆட்டிக்கிடலாம் அப்படின்ட்டு நான் தண்ணி பிடிச்சி வச்சு வச்சுருக்குது. மறுபடியும் வந்து இதில் இந்த பாத்திரம் எல்லாமே அதில் இருந்தது. கீழே அந்த செல்ஃபில் வச்சுருந்தேன். இனிமேல் இது அவ்வளோத்தையும் ஒரு கவர் போட்டு தூக்கி மேலே வச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். மறுபடி விபிஎஸ்க்கு போன பாத்திரம் ஒவ்வொன்றையாக இப்போ தான் அதை பூசி வச்சு வச்சுருந்தேன். அதை தூக்கி என்ன மேலே வச்சு வைக்கணும். செல்ஃபில் அவ்வளோமே இடம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கா, என்ன அவ்வளோத்தையும் எடுத்து அதில் அடுக்கி எடுத்து வச்சு வைக்கணும். கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. இதில் இருந்த பாத்திரம் அவ்வளோத்தையுமே காலையில் தான் எடுத்து வெளியில் போட்டேன். இன்றைக்கி வந்து உளுந்து மாவு ஒரு ஐடியா இடிச்சிடலாம் அப்படின்னனால ரொம்ப ஒன்றும் வேலை இல்லை. மாவு வந்து புட்டு மாவு இருக்குதா, அடுத்து வந்து இந்த உளுந்தை அவிச்சு கொஞ்சம் கருப்பட்டியும் போட்டு தேங்காயும் போட்டு இடித்து கொடுத்துட்டா அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்ட்டு. பாத்திரம் இருந்து 2-3 பாத்திரம் தான் இருக்குது. நேற்று வச்ச மீன் குழம்பும் கனவா கூட்டு அந்த இதுவும் மறுபடி வந்து 2-3 பாத்திரங்கள்லாம் இருக்குது. கவனம் இந்த பெஞ்ச் அவ்வளோ பெஞ்சில் இருந்த பாத்திரம் அவ்வளோத்தையுமே எடுத்து அடுக்கிட்டேன். அப்படி தான் இருக்குது. நம்ம கோழி குஞ்சு எப்படி உள்ளே வருது பாருங்கள். அதில் ஏதாவது வேஸ்ட் கிடக்கா அப்படியே என்னதையாவது பிறக்கும், பிறக்கிட்டு அப்படியே போகும். பின்ன வெளியில் அப்படின்னனால சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் அது ஓடிடும். அதனால் நம்ம நடந்தால் அது போயிருமா. அதனால் அடுப்பில் வந்து விற வச்சு தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டேன். எனக்கு கொஞ்ச நேரத்தில் தண்ணி காய்ச்சிட்டுனா அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுட்டா கொஞ்ச நேரத்தில் சாதம் வந்து வெந்துடும். பாத்திரத்தையும் கழுவிட்டேன் அப்படின்னா மீன் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது, சென்னவரை இருக்குது. நான் அதை காமிக்கிறேன். சென்னவரையும் எடுத்து வச்சு கொஞ்சம் இறால் இருக்குது, அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். பார்க்கலாம். உளுந்து வந்து நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இன்னும் லைட்டாக தண்ணி இருக்குது, அதை மட்டும் நம்ம வடிச்சிட்டா போதும். நல்லா வெந்துடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா இதை வந்து நான் மிக்சியில் அடிக்க தானே செய்வேன். அதனால் வெந்துடுச்சு. என்ன நம்ம லைட்டாக வடித்து ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கருப்பட்டியை தேங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் மாவும் போட்டு இடிச்சிடலாம். உளுந்து மாவு வந்து இடித்தாச்சு. கொஞ்சம் கருப்பட்டி தேங்காய் எல்லாமே போட்டு இடித்து வச்சு வச்சிருக்கு. கொஞ்சம் அரிசி மாவு, மறுபடியும் கருப்பட்டி தேங்காய் உளுந்து எல்லாம் போட்டு இடித்து வச்சு வச்சாச்சு. இனிமே வந்து இதை அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். அந்த அதில் 2-3 பாத்திரங்கள் கிடக்கு, இதை கழுவி எடுத்து வச்சு வைக்கணும். மிக்சியில் அதில் அடித்து வச்சு வச்சாச்சு. கழுவி வச்சு வைக்கணும். அடுப்பில் வந்து சாதத்துக்கு வந்து அரிசியும் போட்டாச்சு.
என்னது சாதம் கொதிச்சுட்டு அப்படின்னா இருக்கிற வேலை முடியும். இந்த பக்கம் வந்து பாத்திரம் நான் இருந்ததா அவ்வளோ பாத்திரத்தையும் பூசி வச்சுட்டேன். நிறைய இல்லைல்ல, கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் அவ்வளோத்தையும் பூசி அதையும் வச்சாச்சு. நம்ம மீன் எடுத்து வச்சு குழம்பு வைக்க வேண்டியதுதான். சரி பார்க்கலாம். இதை அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். மீன் வந்து எடுத்து வெளியில் வச்சாச்சு. இதில் வந்து இறால் இருக்குது. இதில் வந்து சென்னவரை மீன் வந்து வாங்கியிருந்தல அது இருக்குது. இதில் ஒரு 7 மீன் தான், சின்ன மீன் தான். அதான் தலையும் ஒரு துண்டு அப்படி வெட்டியிருக்கேன். என்னமா குழம்ப கூட்டி நம்ம அதில் அடுப்பில் போட்டுடலாம். நான் வந்து சாதம் வந்து வடிச்சிட்டேன். வடித்து வந்து பொடியை தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அதை நம்ம இறக்க வேண்டியதான். என் மக்கள் எல்லாரும் அங்கே இங்கேயும் அலமோதி தலையிறவ. தேங்காய் அழகாக கொத்துது பார்த்தீங்களா? சாதம் வந்து வடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னேன்னா இந்தா இருக்குது. என்ன செய்ய பார்ப்பேன் அப்படின்னா அதை இறக்கி வச்சு வைக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வேலையை வீட்டுக்குள்ளே போய் நான் குழம்புலாம் கூட்டுற வேலையை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு 4-5 துண்டு முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். மீன் வந்து சென்னவரை அந்த இருக்கா, சென்னவரை மீன் மாதிரி வத்தல் வந்து அரைச்சி தான் போடுவேன். வத்தல் தூள் வந்து தீந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ பொரிக்க வாங்கலாம் வேணும்ல, அதனால் பார்த்தேன். சரி வத்தல் வந்து நம்ம அரைச்சிருவோன்னு தேங்காய் கூட போட்டு அரைச்சிட்டேன். அதனால் நல்லா கலர் இதாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் கறி காயிட்டும். கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு, மிளகா, தக்காளி, உப்பு எல்லாமே போட்டாச்சு. அது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கேஸ்லேயே வச்சுட்டேன். அங்கே அடுப்பில் வந்து தணல் வந்து இல்லை, பின்ன கிளைமேட் வந்து குளிர்ந்துருக்கா, நான் தீபத்தை வைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் இந்த பக்கம் வந்து பிரான் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து பொரிஞ்சிடுச்சு. என்ன இதையும் எடுக்கணும். எடுத்துகிட்டு அடுப்பை லேசாக தொடச்சி விட்றலாம். ஏன்னா காலையிலே நேற்றே தொடச்சது அப்படியே இருந்தது, அந்த ஐயமாகலை. மறுபடி வந்து இந்த பக்கம் வந்து கொஞ்சோண்டு பால் வந்து காய்ச்சி வச்சு வச்சேன். எங்கள் அண்ணன் வந்து நாளைக்கு ஏழு கழிப்புன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எங்கள் அண்ணன் வந்தாங்க, எங்கள் பெரியப்பா பையன். அதனால என்ன அவங்க வீட்டுக்கு நாளைக்கு போகணும். அதனால சரி அவன் வந்தான், அவனுக்கு காஃபிலாம் கொடுத்துட்டு மகளுக்கு கல்யாணம், அதனால் நாளைக்கு வந்து விருந்துக்கு வராங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு வந்தாங்க. அப்போ இவங்களும் இருந்தாங்க. அந்தால மச்சானும் மச்சானும் பேசிட்டு அப்புறம் அவங்க அந்தாலும் அண்ணன் போயிட்டாங்க. பெரியப்பா அப்படின்னா இங்கே தான் முயிலங்குடி இருப்போம். அங்கே இருந்தது எங்கள் அண்ணன் வந்திருந்தான். என்ன அதனால் நாளைக்கு போகணும். அதையும் போயிட்டு எங்கள் சர்ச்சில் வேறு சபை நாள் நாளைக்கு வந்து காலையில் 10 மணிக்கு ஆராதனை. சரி ஆராதனையை முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நாளைக்கு வந்து இதில் வந்து இருக்கா, இதில் கொஞ்சம் உளுந்து நனைய வச்சுருக்கேன். நாளைக்கு தோசைக்கு போடணும்னு சொன்னால அரிசியும் உளுந்தும் நனைஞ்சிருச்சு. நேரத்தோடு ஆட்டோன்னு ஆட்டி வச்சிடலாம். ஏன்னா கரண்ட் வந்து எப்போ போகும் அப்படிலாம் தெரியாது. இதில் இருக்கிற பாட்டிலில் எல்லாமே ஃபில் பண்ணி அது வேறு வைக்கணும். கீழே இதில் கொஞ்சோண்டு பாமாயிலும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் தான் இருக்குது. தேங்காய் வந்து தீந்தாச்சு. நானும் என்ன தேங்காய் கொஞ்சோண்டு வாங்க தான் செய்யணும்னு வச்சுருக்கேன் விலைக்கு.
நினச்சிருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம அப்படியே போகலாம். வெளியில் கொஞ்சோண்டு கொல்லாங்கட்டை வந்து கொஞ்சம் வந்து வறுக்காமல் இருந்தது. அந்தால பார்த்தேன். இதை வந்து அடுப்பில் போட்டு அந்தால சுட்டு இப்போ எடுத்தேன். சாலம் ரெண்டு மூணு உடைச்சான், அதான் அந்த கிடக்குது. அடுப்பில் வந்து தணல் வந்து இல்லை. அது நம்ம அதில் போட்டு சுட்டு எடுக்கச்சுல தணல் வந்து தீர்ந்துட்டுது. இனிமே வந்து இங்கே உள்ள வேலை எல்லாமே முடிச்சாச்சு. கவுண்டர் டாப் வந்து நீட்டாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயுமே பாத்திரம் அப்பப்போ வர வர கழுவுனோடனே அங்கே எனக்கு கழுவுறதுக்குள்ள வேலைகள் வந்து இல்லை. பசங்களுக்கு சாதம் போட்டு வச்சு வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து அப்பளம் வந்து பொரிச்சு வச்சு வச்சுட்டேன். ஏன்னா இப்போ இனிமேல் சாப்பிட்ருவாங்கல்ல, அதனால் அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கு. இறால் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாத்திரம் என்ன சேர் தூக்கி போட்டு மேலே தூக்கி வச்சா தான் பாத்திரம் போகும். மறுபடி வந்து இது அல்வா அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு வண்டிக்கு பார்க்குறதுக்கு ஒரு அண்ணன் வந்திருந்தாங்க. அதாவது திருநெல்வேலியிலேருந்து. இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னனால என்னை வண்டிகள் எடுத்து நாங்கள் எடுப்போம் அடிக்கடி. அதனால் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து அல்வா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 1/4 கிலோ இருக்கான்னு நினைக்கிறேன். அல்வா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த கவர் தான். பசங்க சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் டப்பாக்கில் வச்சுருப்பாங்க. மறுபடியும் அதில் சுகர் இருக்குது, கொஞ்சம் சீனி இருந்தது, அவ்வளோதான். நான் வந்து ப்ரான் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. என்ன வந்து நான் இதை வந்து பொரிஞ்சிடுச்சு. நல்லா கருவேப்பிலலாம் போட்டோன்னா நல்லா வாசமாக இருக்குது. இவ்வளோ தான் பொரிச்சிட்டேன். அடுத்து வந்து ஏற்கனவே கொஞ்சம் பொரிச்சிருந்தேன்னா இதெல்லாம் சரி என்ன இதையும் பொரிச்சிருவோம் அப்படின்ட்டு பொரிச்சாச்சு. குழம்பு நல்லா கறி காஞ்சிட்ருக்கு. ஏன்னா மதியானம் பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். கொஞ்சோண்டு இதில் வந்து பழைய தண்ணி இருக்குது, மிளகா போட்டு வச்சு வச்சுருக்கேன் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு. அதாவது நான் வந்து ரொம்ப காஃபி டீ அப்படிலாம் குடிக்கிறதுக்கு ஆசைப்பட மாட்டேன். நல்ல மழை நேரமாக இருந்ததுன்னா ஒரு கப்பு, காலையில் ஒருக்கா சாயங்காலம் இருக்கா மழை டைமில். இல்லைன்னா மற்றபடி சாயங்காலம் மட்டும்தான் நாங்கள் காஃபி குடிப்போம். காலையிலலாம் காஃபி குடிக்க மாட்டேன். நான் காலையில் முழிச்சோன்னே ஒரு கப் தண்ணி குடிப்பேன்னா அதே போதும். சரி, இப்போ இடையில இடைப்பட்ட நேரமாக இருக்கா, வெயிலுன்னு ரொம்ப இல்லை, ஆனாலும் மழையாக தான் இருக்குது. ஆனாலும் கஞ்சி தண்ணியை பார்த்தோன்னா குடிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. அதான் எனக்கு கஞ்சி தண்ணிக்கு மிளகு உப்புலாம் போட்டு வச்சு வச்சுருக்கேன். எனக்கு வந்து நல்லா கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். அதனால் மோர் கணக்காக தெரியுது பார்க்குறதுக்கு. நல்லா என்ன குடிக்கணும். நான் இதையும் எடுத்துடுறேன். மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். இதில் வந்து காஃபி போட்டிருந்து போட்டு பால் காய்ச்சி காஃபி போட்டு நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்டோம். இது அவங்க அப்பாவுக்குள்ள பங்கு மட்டும் இருக்குது. அடுத்து மீன் குழம்பு இன்றைக்கி வச்சுருந்தோம்ல, அது சாப்பிட்டுக்கிட்டு அதில் மீதி மீன் குழம்பு இருக்குது, ஒரு முட்டையும் கிடக்குது, இது அவங்களுக்கு. அடுத்து வந்து மீன் இன்றைக்கி இறால் பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம். பாத்திரம் எல்லாமே இதில் இருக்குது. இன்னும் இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். நான் வந்து குத்துப்பொன்னியில் மாவாட்டி வச்சுருந்தேன்னா அது என்னென்னா பிடிக்க மாட்டேன்ட்டு அதனால இது நிறையா இப்போ மாவையும் ஆட்டி வச்சு வச்சாச்சு.
இதெல்லாம் மாவாட்டி வச்சு வச்சுருக்கேன். நம்ம நாளைக்கு அவிச்சுக்கிட்டு தோசைன்னா தோசை சுடணும், இல்லைன்னா இட்லினா இட்லியாக வச்சுட்டு மீதமான மாவை ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சு வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம அப்படியே வெளியில் போய் பார்க்கலாம். வெளியில் வந்து கிரைண்டர்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு தான் வெளியில் வச்சு தான் ஆட்டினேன். அந்த அளவு அதில் வச்சு கழுவி வச்சாச்சு. அந்த குத்து பானையில் தான் மொதல் ஊற்றினேன், அது பிடிக்கல. பெரிய குத்து பானையில் அந்த மேலே ரெண்டு மூணு கொல்லாங்கொட்டை இருக்குது. அதனால் சரி அது இருக்கட்டும், அது தீர்ந்த பிறகு அந்த குத்து பானையை எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். முந்தி இந்த குத்து பானையில் தான் கலக்கி வைப்பேன். கொஞ்சம் தான் மாவாட்டுவேன், இப்போ கொஞ்சம் நிறைய ஆட்டிட வேண்டியது இருக்குது. அடுத்து வந்து பாத்திரம் வந்து நேரத்தோடயே கழுவி வச்ச பாத்திரங்கள் தான் இருக்குது. மாதிரி இது எல்லாம் இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து துணி வந்து கொஞ்சம் துவைச்சி போட்டிருந்தேன். வெள்ளை சட்டை அவ்வளோமே கையால் தான் துவைச்சேன். மாதிரி கலர் எல்லாத்தையும் மிஷினில் போட்டுட்டேன். ஒயிட் சட்டை அந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட் பாவாடை மாதிரி அவங்களுக்குலாம் பேண்ட் ஷால் அது இதுன்னு எல்லாத்தையுமே கையால் துவைச்சி போட்டுட்டேன். சட்டை வந்து நிறைய கிடந்திருக்கு. 5-6 நாள் ஆச்சா பார்த்தீங்களா, நிறைய சட்டை கிடந்திருக்கு. அந்த பக்கமும் இருக்குது சட்டை. எல்லாத்தையும் துவைச்சி போட்டாச்சு. என்ன வந்து 2-3 துணி தான் மிஷினில் போட்டிருந்து அதையும் இது பண்ணியாச்சு. ஏன்னா நிறைய துணி மடிக்க வேண்டியது இருக்குது. இதுலேருந்து எடுத்து போட்டது வீட்டுக்குள்ளே காய போட்டு எடுத்து, ஏன்னா ஒரே மழைலாம் இன்னைக்கு கொஞ்சம் வெறிப்பாக இருந்துச்சு. அதனால் ஒரே மழை அப்படின்னனால சரி அப்போ நம்ம என்ன அதெல்லாம் மடிக்கணும். அந்த வேலை வந்து இவ்வளோ தான். இதோட இந்த விளாக் வந்து முடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பக்கம் கழுவிட்டேன். அந்த பக்கம் என்ன நைட்டில் வந்து சாப்பிட்ட பிறகு அதையும் அந்தளவுக்கு கழுவி எடுத்துட்டோன்னா நாளைக்கு காலையில் உள்ள வேலைகளை நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.